பொதுவாக நம்ம தொழில் செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்ணக்கூடாது. அது வந்து அப்போ வந்து தொழில் செய்கிறதுக்குன்னு ஒரு மனநிலை இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது, உறவு முறைக்கு இடம் கிடையாது. பகிர்ந்து உண்டால் உறவு முறை ஏற்படும், அன்பு பாசம் ஏற்படும், விசுவாசம் ஏற்படும். உணவை பகிர்ந்து கொள்ளும் பொழுது விசுவாசம் ஏற்படும். இதெல்லாம் தொழில் செய்கிற இடத்துக்கு பொருந்தாத ஒரு மனநிலையை உருவாக்கும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் தொழில் செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்ணக்கூடாது என்பது வந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல போயிட்டு பகிர்ந்து உண்றீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்களுக்கு அந்த ஒரு போட்டி உணர்வே வராது. அதனால் வந்து தொழில் செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்ணக்கூடாது. அது மாதிரி தொட்டு பேசக்கூடாது. அப்புறம் வாடா போடா வா போ அப்படின்னு உரிமையில் பேசக்கூடாது. வாங்க போங்கன்னு தான் பேசணும். யாராக இருந்தாலும் சரி, உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாங்க போங்க அப்படின்னு தான் கூப்பிடணும். அதே மாதிரி பள்ளிகள் கல்லூரிகளில் மாணாக்கர்களை வந்து வாடா போடா வாடி போடி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி கூப்பிடக்கூடாது. வாத்தியாராக இருந்தாலும் சரி, டீச்சராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். அந்த அளவுக்கு தொழிலில் வந்து ஒரு மரியாதையை கடைபிடிக்கணும். அங்கே உறவு முறைக்கோ உரிமைக்கோ அந்த மாதிரி வாடா போடா வா போ பேர் சொல்லி கூப்பிட அந்த மாதிரிலாம் வச்சிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு இடம் தான் தொழில் செய்கிற இடம். அப்போ இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பகிர்ந்து உண்ணக்கூடாதுன்னு சொன்னால அது வந்து நம்ம இப்போ காலையில் 10 மணிக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா பகிர்ந்து எப்போ உண்ணணும் அப்படின்னா மத்தியானம் உணவு உண்ணும்போது பகிர்ந்து உண்டுக்கலாம். அதுக்கு இடையில பகிர்ந்து உண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு 10 மணிக்கு வேலைக்கு போகிறீங்க அல்லது 9 மணிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா எப்படியும் 1 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. 9 மணிங்கிறது வந்து 3 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்றீங்க. காலை உணவு காலையில் நீங்கள் வேலை 9 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா அப்புறம் 1 மணிக்கு தான் மத்தியானம் சாப்பாடுங்கிறது. 1 மணிக்கு நீங்கள் வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 மணிக்கு நீங்கள் பகிர்ந்து உண்ணலாம். ஏன்னா 3 மணி நேரம் நீங்கள் பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஒரு 3 மணி நேரம் வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையுமே உணவை எதுவும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதன் பிறகு ஒரு 3 மணிக்கு மத்தியானம் சாப்பிடும்போது நீங்கள் பகிர்ந்து உண்டுக்கலாம். இதுக்கு இடையில வந்து உணவுகளை எதுவும் பகிர்ந்து உண்ணக்கூடாது. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப நேரத்தை செலவழிக்கிறோம். 8 மணி நேரம் செலவழிக்கிறோம். இது வந்து ரொம்ப அளவு ஒரு தினசரி வாழ்க்கையில் கிட்டத்தட்ட முழு நேரமும் நம்ம அங்கே தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம மனுஷங்களை பார்த்து 8 மணி நேரம் நம்ம மனுஷங்களை பார்த்துக்கிட்டு அவங்கக்கிட்ட பகிர்ந்து உண்ணாமல் இருக்கக்கூடாது. மனுஷங்களை பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரம் பார்க்குறோம், அவங்ககிட்ட நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு பகிர்ந்து உண்ணாமல் நாம் எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. அதனால் அதே நேரத்தில் பகிர்ந்து உண்ணவும் கூடாது, உண்ணலாம். அதாவது அந்த விதிமுறை வந்து எப்போ தளர்த்தப்படணும்? ஒரு 3 மணி நேரமாவது நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். காலையில் வேலைக்கு போன உடனே, ஆஃபீஸில் போன உடனே, ஏதோ வேலை எங்கேயோ நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கிங்க, வேலைக்கு போன உடனே உடனே உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு போய் இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க, இந்தாங்க எங்கள் வீட்டில் செஞ்ச பலகாரம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துறாதீங்க.
அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா காலையில் வந்து உங்களுக்கு அந்த போட்டி உணர்வு இல்லாமல் போயிடும். அப்போ ஒரு 3 மணி நேரம் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டை ஒரு 3 மணி நேரம் கடைபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 9 மணிக்கு வேலைக்கு போகிறீங்க, அப்போ வந்து 1 மணி வரைக்கும், மதியம் 1 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம், 3 மணி நேரமா 4 மணி நேரமா, 4 மணி நேரம் வந்து 4 மணி நேரம் உணவை பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க. உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி நேரம், 9 மணிலேருந்து மதியம் 4 மணி வரைக்கும், மதியம் 1 மணி வரைக்கும் மொத்தம் 4 மணி நேரம் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க. கட்டுப்பாட்டை கடைபிடித்து கொண்டு நீங்கள் சுயநல உணர்வோடு உங்கள் வேலையை செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அதுவே போதுமானது. முழு நேரமும் 8 மணி நேரமும் நீங்கள் பகிர்ந்து உண்ணவே கூடாது அப்படின்னு அது தேவையில்லை. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் மத்தியானம் சாப்பிடும்போது தான் நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். அதுக்கு இடையில நீங்கள் எதையும் பகிர்ந்துக்காதீங்க. மத்தியானம் சாப்பிடும்போது மதிய உணவை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து உண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஏதாவது கொண்டு வந்திருப்பீங்க, அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. அப்போது நீங்கள் பகிர்ந்து உண்ணவும் இல்லை, உண்ணவும் செய்கிறீர்கள். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம வேலை பார்க்குறோம். ஒரு தொழில், நம்ம ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம்னா 8 மணி நேரம் இருக்கிறோம். அப்போ 8 மணி நேரமும் நம்ம யாருக்கிட்டையும் உணவை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது வந்து சரியான ஒரு நடைமுறையாக இருக்காது. அதனால் ஒரு 4 மணி நேரம் நம்ம ஒரு கட்டுப்பாடு, 4 மணி நேரம் ஒரு, அதாவது வேலை நேரத்தில் பாதி நேரம் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது, மீதி நேரத்தில் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளலாம். அது தேவை, அது தேவை. அதனால் வந்து உறவுமுறை அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு இணக்கமான உறவுமுறை நமக்கு தேவை. அதுக்கு உணவை நாம் பகிர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒரு இணக்கமான உறவுமுறை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது தேவைப்படுகிறது. ஒருவருக்கு ஒருவர் பேச வேண்டும். அப்புறம் வந்து ஒரு அதனால் வந்து பேச வேண்டியிருக்கிறது. பேசணுன்னா அதுக்கு அலுவலக ரீதியாக தான் பேச போகிறோம், பணி ரீதியாக தான், வேலை ரீதியாக தான் பேச போகிறோம். அதே நேரத்தில் ஒரு தொழில் நோக்கம் இல்லாமல் பேசிவிடக்கூடாது. அப்போது அதெல்லாம் வந்து உணர்த்துறதுக்காக தான் மொதல் 4 மணி நேரம் வந்து காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் மதிய உணவு உண்ணுவீங்களா, உண்ணுவதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மதிய உணவை உண்ணும்போது தான் நீங்கள் உங்கள் உணவை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், மற்றவங்க உணவு அது மீதி நேரம் மொதல் 4 மணி நேரம் உணவை பகிர்ந்துக்கிறீங்க. அப்புறம் மீதி 4 மணி நேரம் உணவு, அதாவது மொதல் 4 மணி நேரம் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளவில்லை, மீதி 4 மணி நேரம் மதியம் 1 மணிலேருந்து அப்புறம் மாலை 5 மணி வரைக்கும் உங்கள் அலுவலகம் இருக்குதா, அது வரைக்கும் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளலாம். அப்போது இதில் என்னென்னா நமக்கு வந்து ஆரம்பத்தில் வேலைக்கு போன உடனே 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்கிற கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கிறோம். அப்போது நமக்கு ஒரு சுயநலம் இருக்கும், நமக்கு ஒரு போட்டி உணர்வு இருக்கும், நம்மக்கிட்ட அன்பு பாசம், மற்றவங்க போட்டியாளர்கள், சக தொழிலாளர்கள் தான் போட்டியாளர்கள், அவர்கள் மீது நம்மக்கிட்ட அன்பு பாசம் எதுவும் இருக்காது, உறவு முறை விசுவாசம் எதுவுமே இருக்காது. நமக்கு வேலை மட்டும்தான் நம்ம யோசிப்போம், வேலையை மட்டும்தான் யோசிப்போம். அந்த மனநிலையில் ரொம்ப தீவிரமாக இருப்போம்.
அந்த அந்த ஒரு தொழில் செய்கிற மனநிலையில் ரொம்ப தீவிரமாக மன ஒருமைப்பாடு கிடைக்கும். தொழில் செய்கிற இடத்துல மன ஒருமைப்பாடு வேணும்னா நீங்கள் மொத 4 மணி நேரம் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. தொழில் செய்வதில் மன ஒருமைப்பாடு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பகிர்ந்து உண்ணவே கூடாது. அது மாதிரி வாடா போடா வாடி போடி தொட்டு பேசுகிறது அந்த மாதிரி பேசவே கூடாது. வாடா போடான்னு கூட வா போன்னு கூட வாடி போடின்னு பேசக்கூடாது. அக்கா அண்ணன் தம்பி இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஐயா வணக்கம் அப்படி அந்த மாதிரி தான். சாரு மேடம் அதான் அந்த மாதிரி தான் பேசணுமே தவிர தம்பி அண்ணன் அக்கா வாங்கண்ணே போங்கண்ணே சொல்லுங்கள் தம்பி இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. அம்மா சொல்லுங்கம்மா இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. இந்த அம்மா அக்கா தம்பி இதெல்லாம் உறவுமுறை பெயர்கள். இதெல்லாம் அன்பு பாசத்தை அடிப்படையாக கொண்டு. அதனால் இந்த மாதிரி பேசவே கூடாது அந்த வேலை செய்கிற இடத்துல. அதனால் ஒரு மொதல் 4 மணி நேரம் நீங்கள் மன ஒருமைப்பாடு, தொழிலில் ஒரு மன ஒருமைப்பாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மொதல் 4 மணி நேரம் நீங்கள் வந்து பகிர்ந்து உண்ணக்கூடாது, பிறரை தொட்டு பேசக்கூடாது, அப்புறம் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும், வாடா போடா வாடி போடி வா போ அப்படின்லாம் பேசவே கூடாது. அப்புறம் வந்து பொழுதுபோக்கு, அதாவது மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்குறது, டிவி பார்க்குறதோ அல்லது பாட்டு கேட்டுட்டே வேலை பார்க்குறதோ இந்த மாதிரி வேலையை வச்சுக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு, அப்போ தான் மன ஒருமைப்பாடு சாத்தியமாகும். நீங்கள் பகிர்ந்து உண்டால் உங்களுக்கு போட்டி உணர்வு இருக்காது. அப்போது உங்களுக்கு தொழில் செய்கிற அந்த மன ஒருமைப்பாடு உங்களுக்கு வரவே வராது. அப்போ என்ன ஆகுன்னா கவனம் சிதறும், வேறு வேறு விஷயங்களை பேச தோணும், சினிமாவை பற்றி சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி பேச தோணும், சினிமாவை பற்றி கிரிக்கெட்டை பற்றி அரசியலை பற்றி பேச தோணும், வேறு வேறு விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேச தோணும். அப்போ மன ஒருமைப்பாடு இருக்காது, வேலையில் வந்து ஒரு ஆர்வமே இல்லாமல் சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது, ஆனால் உண்ணலாம் ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம். மொதல் 4 மணி நேரம் பகிர்ந்து உண்ணக்கூடாது, அப்புறமா 4 மணி நேரம் பகிர்ந்து உண்ணலாம். எதுக்காக அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கும், ஒரு 8 மணி நேரம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இல்லை மத்தியானத்துக்கு அப்புறம் மதிய உணவின் போது நம்ம உணவை பகிர்ந்து கொள்கிறோம், அதனால் வந்து அந்த போட்டி உணர்வு மன ஒருமைப்பாடு குறைந்து போகாதா அப்படின்னு கேட்டால் குறைந்து போகாது. ஏன்னா ஒரு 3 மணி நேரம் நம்ம ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம். காலை 9 மணிக்கு வேலைக்கு வந்தோம் அப்படின்னா மதியம் வந்து 1 மணி வரைக்கும் நம்ம வந்து உணவை பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது நமக்கு அந்த மன ஒருமைப்பாடு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தீவிரமாக இருக்கும்போது மதியம் வந்து 1 மணிக்கு எல்லோரும் உணவு உண்ணும்போது பகிர்ந்து உண்றோம்னு வச்சுக்கோங்க, உணவை பகிர்ந்து கொள்கிறோம். அப்போ வந்து உடனே டக்குன்னு மன ஒருமைப்பாடு நம்மக்கிட்ட இருந்து போயிடாது. உணவை பகிர்ந்து கொள்றதுனால டக்குன்னு போயிடாது, அது படிப்படியாக குறையும். அதுக்குள்ளே வந்து மாலை வந்து அலுவலக பணி முடிகிற நேரம் வந்துடும், ஒரு 4 மணியோ 5 மணியோ வந்துடும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அவ்வளோதான். அதனால் மன ஒருமைப்பாடு, அதனால் எந்த வித மன ஒருமைப்பாடும் குறைஞ்சி போகாது. மத்தியானத்துக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக வந்து உணவை பகிர்ந்து கொள்ளலாம், கொள்வது நல்லது தான். ஆனால் ஒரு 4 மணி நேரமாவது உணவை பகிர்ந்து கொள்ளாமல் நம்ம வேலை செய்யணும். அப்போ தான் மன ஒருமைப்பாடு, தொழில் செய்வதில் மன ஒருமைப்பாடு நமக்கு சாத்தியமாகும். மதியம் 1 மணிக்கு அப்புறம் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளலாம், அதனால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.